கமிஷனரை ஏன் வந்து கோர்ட் வந்து நீங்கள் அதில் தலையிடாதீங்க, நாங்கள் ஒரு ஸ்பெஷல் டீம் போடுறோம், ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போடுறோன்னு சொன்னாங்க. இவர் வந்து ஏதோ ஒரு மாற்றம் சொல்லிட்டாரு, போயிட்டாரு. இல்லை அரசு சொல்கிறத கேட்டுருவாருன்றது தான். இப்போ இவங்க மட்டும் என்ன பண்ணுவாங்க? இது வந்து பல மர்ம முடிச்சுகள் இதில் இருக்குது சார். முடிச்சு அவுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு அது முத நாளே அவுந்திருக்கும். ஆனால் சொல்லுவதில் ப்ராக்டிக்கலாக சில சிக்கல்கள் இருக்க தான் செய்யும். இப்போ நான் கூட அதிகாரத்தில் இருந்தேன்னா நானும் சில விஷயங்களை பார்த்து தான் செய்வேன். வேறு என்ன பண்ணுறது? சிதம்பரம் தொகுதியில் எஸ்சிக்கு 200 சார், பிசிக்கு 400 சார். அதுலேயும் பாருங்க சனாதானம் அப்படி நிற்குது சார். அப்போது சொந்த தொகுதியில் சொந்த மக்களுக்கான தலைவன் இன்னும் சொல்கிறவங்க கூட காசு கொடுத்தா ஓட்டுவாங்க நிலை இருக்குது.
ஆனா இது பகுத்தறிவு பூமி, பெரியார் தந்தை அவர்களுடைய பகுத்தறிவுல இருக்கக்கூடிய மக்கள்.
பகுத்தறிவா காரி துப்பணும் சார் இந்த பகுத்தறிவுன்ற வார்த்தை மீதே. பகுத்தறிவுன்னு ஒரு அறிவே கிடையாது சார். நம்மளாம் வந்து பெருமையாக ஒன்றா சொல்லிக்கலாம். வந்து கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன்னாடி தோன்றிய மூத்த குடி, மூத்தர் குடி. இது மூத்த குடிலாம் இல்லை. அந்தலாம் இருந்தால் அரசியல்வாதிகளை பயப்படுவார்கள். கரும்பு முடிச்சவங்களா நீங்கள் இதை கண்டுபிடிக்காம இருந்தால் கூட பரவாயில்ல, இந்த கேஸ் முடிவுக்கே வர வேணாம். ஆனால் எங்கள் மேலேயே இப்படி அசிங்கத்தை பற்றி ஒருத்தரும் இன்றைக்கி தலை காட்ட முடியாது. இன்றைக்கி தான் எங்கள் ஆளுங்க கொஞ்சம் அப்படி முன்னுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறான், வெளியில் வந்து பேசுகிறான், அட்ராசிட்டி நடந்தால் சொல்கிறான், அடித்தா அழுகுறான் சார்.
Realone Voice நண்பர்கள் நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு தகவல்களை நம்முடைய வாசகர்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கும் புரட்சி தமிழகம் கட்சி தலைவர் வழக்கறிஞர் airport moorthy அவர்கள் நம்முடைய இருக்கிறார். வணக்கம் சார். anna university விவகாரம், gnanasekaran 7 நாள் கஸ்டடியில் எஸ்ஐடி டீம் போலீஸ் எடுத்து விசாரணை மேற்கொள்கிறாங்க. இன்று விசாரணை முடிவடைந்து மீண்டும் நீதிமன்றத்தில் கொண்டு போய் விட போகிறாங்க. இந்த நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா gnanasekaran வந்து பெரிய அளவில் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இதில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய காவலர்கள் சிலர் சம்பந்தப்பட்டிருக்காங்க, அரசியல் பிரமுகர்கள் சிலர் சம்பந்தப்பட்டிருக்காங்க. இதை வந்து எஸ்ஐடி வீடியோ ஷூட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல்கள் வருது. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
நல்ல விஷயம், வாழ்த்துவோம், வணங்குவோம். சம்மந்தப்பட்ட அரசியல்வாதிகள் மாட்ட போகிறாங்களா? அப்படி எடுத்துக்கலாமா?
இல்லை அதுதான் கேட்குறேன். ஏன்னா நீங்கள் ஒரு வழக்கறிஞர், ஸோ வீடியோவில் எல்லாமே இருக்கு, ரெக்கார்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் இன்னைக்கு நியூஸ் போய்கிட்டு இருக்கு.
என்ன யா சார், நம்ம யாரும் வீடியோ பார்க்கல,
குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும், அதில் வந்து பார்க்கல.
அவங்க சொல்கிறது தானே. ஆனால் ஒன்று, ஒரு செய்தி வந்து 6 காவலர்கள் செல்போன் அடிக்கடி பேசியிருந்தாங்க, போனாங்க. மேபி காவலருக்கு தொடர்பு கூட இருக்கலாம். பட் ஆனால் மேலோட்டமாக பார்த்தோம்னா அடையார் லிமிட்டில் பிரியாணி கடை வச்சுருக்காரு. அப்போ பிரியாணி வாங்க தானே செய்வாங்க. நான் நமக்கு தெரிஞ்ச ஒரு போலீஸ்காரர்கிட்ட கேட்டேன், என்ன என்ன இப்படி வீட்டுக்கு போக சொல்ல 2-3 பார்சல்லாம் வாங்கிட்டு போகிறேன், என்ன தான் இது? இது ஏன் நீங்கள் வாங்குகிற பார்சலை பார்த்தா ஒரு தனியாக ஒரு ஹோட்டலே வச்சிடலாம் பொழுது. ஒரு லிமிட்டில் ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வச்சுங்களேன், அவங்க வாங்குகிற பார்சலை பார்த்தா அவங்க தனியாக ஒரு ஹோட்டல் வச்சிடலாம். அந்த அளவுக்கு இப்படியே கேட்டேன், இந்த அளவுக்கு வாங்குறீங்களே என்ன தான் இதுன்னு கேட்டேன். அவர் சொன்னார், மற்ற வேலை மாதிரி காலையில் வந்துட்டு சாயந்தரம் போகிற வேலை இல்லை, குடும்பத்தை பார்க்க முடியாது. ஓப்பனாக சொன்னால் பொண்டாட்டி கூட ஒரு 10 நிமிஷம் ஆசையாக பேச முடியாது, பிள்ளைங்களை கொஞ்ச முடியாது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ நம்ம வீட்டுக்கு போனோம்னு வச்சுக்க, ஏதோ ஒரு பார்சலு பாக்கெட்டில் ஒரு 500 ரூபா இருந்துன்னு வச்சுங்க, அது தடை கூடி பார்த்துட்டு ஒரு 500 ரூபா எடுத்துக்கினான்னா அட சரி போ தனினே அப்படின்னு விட்டுருவா மூர்த்தி. அதால் தான் இந்த மானங்கிட்டு இந்த பார்சல்லாம் வாங்கின்னு ஏதாவது வீட்டுக்கு போகும்போது சொல்ல ஏதாவது இருந்தால் சரி கையில் பைக்குதுன்னு பார்ப்பாங்க. இல்லைன்னா வந்துட்டார் ஆட்டிக்கின்னு காலைல வந்து 6 மணிக்கு போனார், 2 மணிக்கு வந்தார், திருப்பி நைட்டு போகிறாரு, என்ன இது பிடுங்குற வேலை அப்படின்னு சொல்லுவாங்க மூர்த்தி. அதுக்காக தான், வேறு வழி இல்லை. நாங்கள் வாங்குற சம்பளத்தில் காசு கொடுத்தெல்லாம் வாங்கிட்டு போக முடியாது. சரி ஏதோ அவனுக்கு நம்ம ஒரு உதவி, நமக்கு அவன் ஒரு உதவி, அவ்வளோதான். இதெல்லாம் மானங்கெட்ட பொழப்பு தான் மூர்த்தி. அதில் ஒரு உண்மை இருக்கிறதா தான் நானும் ஒரு, because நானும் ஒரு போலீஸ் ஃபேமிலி. இப்படி இருக்கும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு என்ன நியூஸ் அது, பிரேக்கிங் நியூஸா, Breaking news, current news, எப்படி தான் அந்த பேரை கண்டுபிடிக்கிறான்னு தெரில.
Breaking news.
அதுக்கு ஆள் ஆளுக்கு ஒரு மியூசிக் வேறு போட்டு 6 காவலர்கள் சிக்கினார்கள். அங்கே பிரியாணி கடை இருந்தால் ஃபோன் பண்ணி அவன் கடைக்கு போயிருந்தா, சார் ஓனர் திட்டுறார் சார், நீங்கள் ஓனர்கிட்ட கேளுங்க சார்னா ஒரு ஃபோனை போட்டு, ஏப்பா அவன் கடையில் கொஞ்சம் சொல்லி ஐயோ ஒரு 4 பார்சல் குடியா, ஐயா சொன்னார் அம்மா சொன்னாங்கன்னு வாங்கி வந்திருப்பாங்க சார். இது இயல்பாக நடக்கிறது தானே. அப்போது எல்லாருக்கும் ஒரு எல்லாருக்குமே ஒன்று தெரியுது, மேபி இவராக இருப்பார் அவராக இருப்பார்னு எல்லாருமே நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஒரு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க எல்லாரும், இவங்களா தான் இருக்கணும் அவங்களா தான் இருக்கணும்னு. இதை விசாரிக்கிறதுக்கு என்ன சார் இல்லை, ஒரே நாளில் ஒரு ஆள், ஒரு போலீஸு, ஒரு ஏட்டு, ஒரு எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர் கூட வேணாம், ஒரு எஸ்ஐ, அதை விசாரிச்சிடலாம். இதுக்கு ஒரு டீமை போட்டாங்க. நாம் அந்த அதிகாரிகள் மீதெல்லாம் நாம் வந்து நேரடியாக குறை சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்களும் தமிழ்நாட்டு கேடர்களாக இல்லை என்று சொன்னாலும் they are also under Tamil Nadu government. நான் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ரிப்போர்ட் கொடுக்க மாட்டேன், நேரடியாக மத்திய அரசுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ரிப்போர்ட் கொடுப்பன்ற பவர் அவங்ககிட்ட இல்லை. இப்போ கமிஷனரை ஏன் வந்து கோர்ட் வந்து நீங்கள் அதில் தலையிடாதீங்க, நாங்கள் ஒரு ஸ்பெஷல் டீம் போடுறோம், ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போடுறோன்னு சொன்னாங்க. இவர் வந்து ஏதோ ஒரு மாற்றம் சொல்லிட்டாரு போயிட்டாரு, இல்லை அரசு சொல்கிறத கேட்டுருவாருன்றது தான். இப்போ இவங்க மட்டும் என்ன பண்ணுவாங்க? இப்போ நேர்மையான அதிகாரிகள் 1-2 பேர் சொல்லலாம். பட் ஆனால் ஒரு பிரபல தொழிலதிபர் இல்லை ஒரு சின்ன பொறுப்பாளர் அவன் இவன்னா சொல்லிடலாம்.
இது வந்து அடித்தளத்தையே வந்து அசக்கக்கூடிய அளவில் ஏதாவது இருந்திருந்தால், இருக்குன்னு சொல்லலை, இருந்திருந்தால், நம்ம பாருங்கள் எப்படி வார்த்தையை பயன்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இருந்திருந்தால் அது வெளியில் வருமா? இப்போ ஏற்கனவே என்ன சொல்கிறோம், சினிமாவில் நடக்குமே அந்த மாதிரி இல்லையா சொல்கிறாங்க அப்படின்னு எல்லாரும் பேசுகிறோம். ஒரு கவர்னருக்கு சில பெண்களை ஏற்பாடு செய்து கொடுத்ததாக ஒரு பெண் மீது எல்லா வெளியில் வந்து பரபரப்பு வீடியோ அது இதெல்லாம் வந்தது இல்லை. அவன் ஒரு ப்ரொஃபஸராக அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஏதோ ஒன்று அந்த அம்மா.
ப்ரொஃபஸராக இருக்காங்கம்மா.
ஆமாம். ஆனால் இந்த கேஸில் அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. என்னதான் விசாரணை பண்ணிக்க இத்தனை நாளில் சார்? அப்போனா வலிப்பு வந்துடுச்சுன்னாங்க சார். ஒன்று இங்கே சேர்த்தாங்க, அப்புறம் ஸ்டாலில் போய் சேர்த்துட்டாங்க, ஐசியூவில் சேர்த்து கவலைக்கிடம்னு செய்தி வந்ததா இல்லையா?
வந்துச்சு, ஒரு சில மீடியாக்கள்ல செய்தி வந்தது.
எப்படி அது கவலைக்கிடமாச்சு? உடனே இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் இல்லை இல்லை ஏதோ ஒரு 2-3 நாளில் ஏதோ ஒன்று நடக்க போகுது. உடனே உதாரணத்துக்கு 8 வயசு பொண்ணுக்கெல்லாம் ஹார்ட் அட்டாக் வருது, அவர் இதயம் பலவீனமாகக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் பல பேர் பேசின உடனே அவன் நடிக்கிறான். சரி, டாக்டர் எக்ஸாமின் பண்ணார், அவருக்கு தெரியாதே இவன் நடிக்கிறானா இல்லையான்னு. இப்படி ஐசியூவில் எதுவுமே போட்டாங்க. அப்போது இது வந்து பல மர்ம முடிச்சுகள் இதில் இருக்குது சார். முடிச்சு அவுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு அது முத நாளே அவுந்திருக்கும். ஆனால் சொல்லுவதில் ப்ராக்டிக்கலாக சில சிக்கல்கள் இருக்க தான் செய்யும். இப்போ நான் கூட அதிகாரத்தில் இருந்தேன்னா நானும் சில விஷயங்களை பார்த்து தான் செய்வேன். வேறு என்ன பண்ணுறது? அட்லீஸ்ட்டு நீங்கள் இப்போ எல்லோரும் நினைக்கிறாங்கல்ல, அந்த அளவுக்கு போகலனாலும் ஒரு 60% 70% போகலாம். இதில் இன்னமும் ஒரு ஆளை சுற்றி தான் இது இருக்குது. ஆனால் இந்த ஒரு ஆள்ன்றது யாருமே ஏற்றுக்கல. நீங்கள் எஸ்ஐடி விசாரணை போட்டாங்க, நம்ம வந்து யார் அந்த சாருன்னு எல்லாரும் கேட்குறாங்க. அவன் எதில் வீடு கட்டினான்னு யாருன்னா கேட்டோமா? என்னமோ தமிழ்நாட்டிலேயே இவன் தான் கோயில் நிலத்தில் வீடு கட்டினானா, இவன் தான் தார் ஜீப் வச்சுருந்தானா, இவன் தான் 4-5 கார் வச்சுருந்தானா? இப்போ காரா சார் அந்த வேலையை பண்ணிச்சு, அந்த சாரு தானே பண்ணார். இவங்க காரை சொல்கிறாங்க, நாங்கள் சாரை கேட்குறோம். அதால் இவங்க அரசாங்கத்தின் முடிவுக்கு நாம் விட்டுருவோம், கவர்மெண்டோட முடிவுக்கு. நமக்கு என்னென்னா, இப்போ தான் குழந்தைங்க அங்கங்கே வந்து பொம்பளை பிள்ளைங்க படிக்குதுங்க, வெளியில் போகுது வருது, ஒரு இன்செக்யூர் வெளியில் இருக்குது அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அது ஒரு தலைமுறையை நாம் வந்து பின்னால் பிடிச்சி இழுக்கிற மாதிரி ஆகிடும்ல. அதற்காக அரசாங்கம் கொஞ்சம் பார்த்து பக்கமாக செஞ்சு விடுங்கப்பா, அப்படி தான் நம்ம கேட்க வேண்டியிருக்கு. இதில் என்ன பண்ணுறது?
இந்த வேங்கைவயல் விவகாரத்திலையும் அரசு மீது வந்து மக்களை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் அதிருப்தி நிலவிக்கிட்டு இருக்கு. கண்டிப்பா வந்து இது வந்து தேர்தலையும் பிரதிபலிக்கும், பெரிய அளவில் இல்லைன்னாலும் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு சம்பவம்.
அவ்வளவு மானமுள்ள தமிழர்களா சார், தமிழ்நாட்டு மக்களா சார்? தமிழ்நாட்டில் சொல்லுங்க சொல்லுங்க சார்.
இல்ல
அவ்வளோவா இல்லை, உண்மையிலேயே எங்களுக்கெல்லாம் அவ்வளோ மானம் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்ல சார், அதாவது வந்து ஒரு நிகழ்வு நடக்கும்போது இப்போ அரசியல் ரீதியாக மக்கள் சிந்திச்சாலும் அதை தாண்டி வந்து மனித நேயத்தோடு சிந்திக்கக்கூடிய மக்களும் பெரிய அளவுல நம்ம இருந்துகிட்டு தான் இருக்கோம். சரி, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிற நிலையில
நீங்கள் ஒரு நம்பிக்கை வச்சுருக்கீங்க, அந்த நம்பிக்கை நான் கெடுக்கலை. எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை. இப்போ ஈரோடு எலெக்ஷனை சொல்கிறேன், பிரதான கட்சியாக திமுக இருக்குது, மற்ற பிரதான கட்சிகள் யாரும் நிற்கலை.
இந்த பக்கம் போட்டியா நாம் தமிழர் தான் நிக்கிறாங்க.
இப்போது அந்த திமுகவின் வேட்பாளர் தோத்தா ஒன்றும் அரசுக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் ஆகிட போகிறதில்ல, ஒரு வருஷம் இருக்குது. அதான் நீ தான் 1000 ரூபாலாம் கொடுத்து நிற்கிற, 3000 தரேன்னு சொல்கிறீங்களே, அதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் பெருசாக ஆகிட போகிறதில்ல. அந்த வேட்பாளர்கள், யோ இந்த சீமான் ஒரு ஆள் ரொம்ப ஓவராக பேசினுக்கிறார் இருந்தாலே என்னமோ அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன், வானத்தை வில்லா வளைச்சிருவேன், பூமியை அளந்துருவேன் அப்படி இப்படின்னு பேசுகிறாரு. இன்னும் ஒரு வருஷம் தானே இருக்குது. சரி, அந்த கட்சிக்கு தான் ஓட்டு போட்டு சீமானின் குரலா அந்த அம்மாவுக்கு ஓட்டு போட்டு அனுப்புவோம், இவர் என்ன தான் கிழிக்கிறாருன்னு பார்ப்போம் அப்படின்னு நான் நினைக்கணுமா நினைக்கக்கூடாதா சார்? இதால் ஒன்றும் நாடு கவுந்துட போகிறது இல்லை. என்னென்னமோ சொல்கிறீங்களே, என்ன பண்ணுறீங்கன்னு மக்கள் யாராவது முடிவு எடுப்பாங்க நீங்கள் நினைக்கிறீங்க? பக்கத்துல காசு வந்துடுச்சான், வீட்டை விட்டு போயிட போகிறாங்கன்னா ஒயின் ஷாப்புக்கு வீட்டில் ஏறு, எல்லாரும் காசு வந்து கொடுக்கலாம் சார் அப்படின்ற மனநிலையில் மக்கள் இருக்கிறாங்க சார். ஓட்டுங்கிறது அம்மா மாதிரி சார். ஒரு காலத்தில் வந்து படித்தவனும் சொத்து வரி கட்டணும் மட்டும் தான் சார் ஓட்டு போட்டான். புரட்சியாளர் அம்பேத்கர் தான் ஏழை எளிய மக்கள் அவனை ஆள்பவனை அவன் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு இந்த மாதிரி பண்ணையார்கள்லாம் போராடி ஓட்டை வாங்கி கொடுத்தார் சார். அதை 200 ரூபாய்க்கு விற்கிறான் சார். Only 200 rupees. Chidambaram தொகுதியில் எஸ்சிக்கு 200 சார், பிசிக்கு 400 சார். அதுலேயும் பாருங்கள் சனாதானம் அப்படி நிற்குது சார். அப்போது சொந்த தொகுதியில் சொந்த மக்களுக்கான தலைவன் இன்னும் சொல்கிறவங்க கூட காசு கொடுத்தா ஓட்டு வாங்குற நிலை இருக்குது.
ஆனா இது பகுத்தறிவு பூமி, திராவிட மாடல் ஆட்சி அப்படிங்கிற லெவல்ல போய்கிட்டு இருக்கேன் சார்.
பகுத்தறிவா?
பெரியார் தந்தை அவர்களுடைய பகுத்தறிவுல இருக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம்.
காரி துப்பணும் சார் இந்த பகுத்தறிவுன்ற வார்த்தை மீது. பகுத்தறிவுன்னு ஒரு அறிவே கிடையாது சார். அறிவு அறிவு தான் சார். ஆய்ந்து பார்த்த அறிவு தான் சார் அறிவு. இப்போ ஒருத்தர் ஒரு தப்பு பண்ணிட்டானா என்ன கேட்குறான்? ஏ முட்டாள், அறிவு இருக்கா? அப்போது அறிவு இருக்கிறவன் அந்த வேலையை செய்ய மாட்டான். இதில் என்ன புதுசாக தோசையில் ஸ்பெஷல் தோசை மாதிரி பகுத்தறிவு அதெல்லாம் இல்லை சார். நம்மளாம் வந்து பெருமையாக ஒன்றா சொல்லிக்கலாம். வந்து என்ன, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தையே முன்னாடி தோன்றிய மூத்த குடி, மூத்தர குடி இது. மூத்த குடிலாம் இல்லை. அந்தலாம் இருந்தால் அரசியல்வாதிகளை பயப்படுவார்கள். என்ன நேற்று நீ என்ன சொன்ன, என்ன இன்னைக்கு மாற்றி சொல்கிற அப்படின்னு மக்கள் கேட்பார்கள் என்ற அச்சம் இருந்தால் அரசியல்வாதிகள் அதை மாற்றி பேச மாட்டாங்க சார். இவங்க அப்படி இல்லையே, எங்கள் ஊருக்கு காசு வரல அப்படின்னு சாலை மறியல் பண்ணுறானே, கட்சிக்காரனை போய் கேட்குறானே, 1 கிலோ அரிசியும் 1 கிலோ சர்க்கரையும் கொடுத்தா போய் நிற்கிறானே. அந்த கரும்புலாம் பார்த்தீங்களா? நிற்கிறோமே.
நிற்கிறோம்னா சோத்துக்கு வழி இல்லாதவன் நிற்கிறான். காரில் வாங்கின்னு வந்து போகிறான் சார். அந்த கரும்பு வச்சு காரில் சொருவான், ஒரு 20 லட்ச ரூபா காரில் வரான். எவ்வளோ கேவலம் இல்லை. ஒரு சொல்லுவாங்க தெரியுமா, பெனாயில் கொடுத்தா ஃப்ரீயாக பெனாயில் கொடுத்தா வாங்கி குடிச்சிருவான் ஒன்று. அந்த மாதிரிலாம் மக்கள் இருக்கிறாங்க சார். இல்லாதவன் தான் வறுமையில் வந்து இருக்கிறான்னா இருக்கிறவனையும் இவர்கள் எப்படி மைண்ட் செட் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் பெருசாக பேசுகிறீங்க, இது பகுத்தறிவு பூமின்னு, 1000 ரூபா கொடுத்து தான் எல்லாம் மினு மின்னு இப்போ ஃபேர் அண்ட் லவ்லி போட்டுக்கிறீங்களான்னா சிரிக்கிறானே சார். செருப்புல சார் பறந்துருக்கணும், என்னடா உன் வீட்டு காசேடா கொடுத்த அப்படின்னு. இல்லையே சார். 2.5 லட்சம் பேர், 2.5 லட்சம் பேர் இருக்கா, 2.5 கோடி பேர் இருக்காங்க. 1 கோடியே 10 லட்சம் பேருக்கு வந்து பணம் கொடுத்ததா சொல்கிறாங்க. இன்னும் 1 கோடியே 10 லட்சம் பேர் எப்போ கொடுப்பாங்கன்னு கேட்குறான். நீ 1000 ரூபா கொடுத்துக்கு முன்னாடி நான் குடும்பம் நடத்தலைன்னு ஒருத்தரும் கேட்கலையே. ஒரு வட்டிக்கு விடுறவன் வரான், ஒரு அம்மா துணி துவைச்சு நிற்குது, புருஷன் உட்காந்துங்கிறான், புருஷனை திட்டுறான், பொண்டாட்டி நினச்சா சரி பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி அவன் டபுள் அர்த்தத்தில் பேசுகிறான். அந்த அக்கா துணி அப்படி இழுத்து விடுது, மேலே தூக்குற துணியை. உடனே உள்ளே போய் காசு எடுத்துட்டு வருது, கொடுக்குது. ஏது காசுங்கிறான், ஐயா கொடுத்த காசுன்றாங்க. இது தனியார் எடுத்த விளம்பரம் இல்லை, அரசு எடுத்த விளம்பரம். அப்போ வட்டி கொடுறவன் வட்டி கொடுக்கலாம், காலை தடவிடுவானா? அதான் நடக்குதா நாட்டில்? என்னது இது? ஐயா 1000 ரூபா கொடுத்தாரு, ஆஸ்பத்திரிக்கிட்டு போனேன், என் புள்ள இன்னைக்கு உயிரோடு இருக்குது. உயிரோடு இருக்குன்னா காரணம் ஐயா தான். இந்த ஐயா 1000 ரூபா கொடுத்ததுக்கு முன்னாடி எத்தனை புள்ள சேர்த்துருக்கோம் அப்போ அப்படி எடுக்கலாமா அதை? அப்போ இந்த 1000 ரூபாயில நீங்கள் அரசு மருத்துவமனைகளை சரி பண்ணீங்கன்னா எய்ம்ஸ் மாதிரி ஆகிடும் தமிழ்நாட்டில். அவன் எங்கேயும் அங்கங்கே அலைய தேவையில்ல, நேராக போய் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போவான், சரி பண்ணுவான், செஞ்சு வந்துடுவான்ல. அப்போ அதை கேட்கறதுக்கு ஆள் இல்லைல்ல. ஏன் 1 கோடியே 10 லட்சம் பேருக்கு கொடுத்தீங்க, ஏன் 1 கோடியே 10 லட்சம் பேருக்கு கொடுக்கல, ஏன் நானா பொம்பளை இல்லையா அப்படின்ற கேள்வி தானே சார் இங்கே இருக்குது. அட்லீஸ்ட் புருஷனுங்களாவது ஏய் சரி விட்டுப்படி, 1000 ரூபாய் நான் இருக்கும், 1000 ரூபாய் நான் ஒரு 3-4 கோட்டர் வருமா விடு அப்படின்னு மனநிலை இல்லையே சார். திரும்ப திரும்ப அப்ளிகேஷன் கொடுக்குற நிலை தானே இருக்குது. அப்போ நீங்கள் சொல்கிறீங்க நம்ம பகுத்தறிவு, நீங்கள் உங்களுக்கெல்லாம் தனி பாரம்பரியம் இருக்குன்றீங்க. சும்மா நம்ம பெருமைக்கு பீத்திக்கலாம், இயல்பு நிலை இதுதான்.
இறுதியாக ஒரு கேள்வி சார். இப்போ இந்த gnanasekaran விவகாரத்துல இந்த எஸ்ஐடி கோர்ட்ல சப்மிட் பண்ணக்கூடிய வீடியோ இது தமிழகத்துல ஏதாவது அதிர்வலையை ஏற்படுத்துமா அல்லது புஷ் ஆகி போய்விடுமா?
நமக்கு வந்து அதில் என்ன வீடியோவில் அதில் என்ன இருக்குன்னு தெரியல. ஆனால் யோசித்து பார்க்குற போது உண்மையெல்லாம் சொல்லிட்டா என்ன ஆகுறதுன்ற ஒரு அச்சம், அச்சம்னு சொல்கிறதா, உண்மையெல்லாம் சொல்லிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு தயக்கம் இருக்குது. அதை பொறுத்து தான் பார்க்கணும். நான் வந்து இல்லை சொல்ல மாட்டாங்கன்னு சொல்கிறதுக்கு இல்லை, சொன்னால் எவ்வளோ பெரிய சிக்கல் வரும்னு எல்லாரும் உணர்றோம். அப்படி இருக்கிற போது இதை எப்படி சொல்ல போகிறாங்கன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.
இப்போ இந்த வேங்கைவயல் விவகாரத்துல வந்து திமுக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள், கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தைகள்லாம் சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கும் போது தவெக தலைவர் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் சிபிஐ விசாரணை வேண்டாம், அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணணும், ஹைகோர்ட்டுடைய நேரடி கண்காணிப்புல ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிற கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
சார், ஒரு இப்போ எஸ்ஐடினாலும் அதுவும் தமிழ்நாடு போலீஸ் தானே சார். நான் இன்னொரு உதாரணம் சொல்லுவேன், அது சொன்னோம்னா நல்லா இருக்காதுன்னு பார்க்குறேன். நீங்கள் இப்போ எஸ்ஐடி யார்? தமிழ்நாடு போலீஸ் தானே.
ஆனால் கண்காணிப்பு வந்து ஹைகோர்ட்டுடைய நேரடி கண்காணிப்பு,
என்ன டெய்லி ஜட்ஜி வந்து கோர்ட்டை விட்டுட்டு நேராங்க இந்த டீமு கூட சுற்றுவாரா? சொல்லுங்கள். அம்மா ஏன் இதில் சாட்சியை விசாரிம்மா, ஏன் இதில் விசாரணை பண்ணுமான்னு சொல்லுவாரா? இவர்கள் விசாரித்து கொடுக்குற அறிக்கையை அவங்க கேட்பாங்க. மேபி டெய்லி அறிக்கை கூட, இல்லை 2 நாளைக்கு ஒரு அறிக்கை கூட, ஒரு வாரத்துக்கு அறிக்கை கொடுன்ற பவர் வேண்டாம் அவங்களுக்கு இருக்கலாம். இல்லைன்னா ஒன்று பண்ணிட்டேன் சார். இப்போ நம்ம ஹைகோர்ட் நீதிபதி ஒருவரோ தலைமை நீதிபதியோ யாரோ ஒரு நீதிபதி நேரடியாக ஊருக்கு போட்டோம் சார். அந்த குற்றவாளிகளை விசாரிக்கட்டும், குற்றம் சாட்டப்பட்டேன்னு சொல்கிறாங்களா அவங்கள விசாரிட்டோம், ஊர் மக்களை விசாரிக்கட்டும், முதல்ல இருந்து என்ன நடந்தது அப்படின்னு தெரிய வரட்டும் சார். நம்ம நம்புவோம் சார். நேரடியாக இப்போ ஹைகோர்ட் ஜட்ஜி போய் மிரட்ட மாட்டார்ல, ஏய் ஒத்துக்கடா அதை சொல்லி இதை சொல்லுன்னு சொல்ல மாட்டார்ல ஒரு நீதியரசர். அப்படி ஒரு பொது விசாரணை பண்ணுங்க சார். இப்போ நம்ம ஆதிராவோட கண்காணிப்பு அந்த குழு இருக்குல்ல, பொது விசாரணை பண்ணலாம். அந்த மாதிரி நீங்கள் கூட கூட்டம் போய் ஒரு ஜட்ஜை வச்சு பொது விசாரணை பண்ணுங்க சார், நாங்கள் ஏற்றுக்கிறோம் சார். கரும்பு முடிச்சலாம், நீங்கள் இதை கண்டுபிடிக்காம இருந்தால் கூட பரவாயில்ல, இது இந்த கேஸ் முடிவுக்கே வர வேணாம். ஆனால் எங்கள் மேலேயே இப்படி அசிங்கத்தைப்படுத்தி ஒருத்தரும் இன்றைக்கி தலை காட்ட முடியாது. இன்றைக்கி தான் எங்கள் ஆளுங்க கொஞ்சம் அப்படி முன்னுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறான், வெளியில் வந்து பேசுகிறான், அட்ராசிட்டி நடந்தால் சொல்கிறான், அடித்தா அழுகுறான் சார். இன்றைக்கி தான் அழுகுறான். அவன் வாயை உடைக்கிற அளவுக்குள்ள இன்னைக்கு சம்பவங்கள் நடந்து எல்லாரும் காரி துப்புறான் எங்களை. கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சி வேணாம் சார். அப்படி இந்த 3 பேர் தான் அக்யூஸ்டுன்னா இது போகிற போக்க பார்த்து அந்த ஊருக்காரன் தானே கம்ப்ளைண்ட் கொடுத்துவேன் சார், விட்டு தொலைங்க சார், நாங்கள் ஒன்றும் பேசிக்கல சார் அதை அப்படின்னு கன்வின்ஸ் ஆகிருப்பாங்களே சார் அவங்க. இன்ன வரைக்கும் எப்படி சார் உண்ணாவிரதம் நிற்கிறான், போராட்டம் பண்ணுறான், பிரச்சனை பண்ணுறான், போலீஸ் சுற்றி யாரையும் உள்ளே போகக்கூடாது, நீங்களும் வெளியே வரக்கூடாது சார். அவங்க சொல்கிறாங்க எங்கள் ஊருக்கு எவனும் பொண்ணு கேட்க வர மாட்டேறான், அந்த ஊரா அப்படிங்கிறான். அப்படின்னா அந்த அக்காலாம் அழுவு சார் பேசணும்னா, எங்களை கொன்று இருக்கலாம் அப்படின்னு அழுவு சார். இது ஆக்சுவலாக இது அதுக்கு சமம் தானே இது. நீங்கள் சார் இவங்கெல்லாம் சொல்கிறாங்கல்ல, யோ இப்போ எனக்கெல்லாம் ஃபோன் பண்ணுறானுவ, சரி அவங்க ஆதங்கன்னு வச்சிங்களேன், என்ன சொல்கிறாங்க, இன்னொரு சமூகத்துலேருந்து ஒரு ஆள் பண்ணியிருப்பாரு கிண்ணிருப்பாருன்னு நீங்கள் பேசுனீங்கல்ல, அப்போ உங்களுக்கு இனிச்சுதா, இப்போ நீங்கள் என்ன கசக்குதா? நான் ஒன்று சொல்கிறேன், இப்போ பாதிக்கப்பட்டவர்கள் அந்த ஊர் மக்கள் இல்லை இந்த 3 பேரில் விசாரணைக்கு போனவங்க யாராவது ஒரு 2-3 பேரை சொல்லியிருப்பாங்க சார், இவங்க மேபி இவங்களா இருக்கலாம், அவங்களா இருக்கலாம், அவங்களா இருக்கலாம்னு சொல்லியிருப்பாங்க. அது வேறு ஆளாக கூட இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போது நாங்கள் வந்து யார் மேலே சந்தேகப்படுறோமோ அவங்கள விட்டுட்டு திருச்சிலேருந்து ஒரு 4 பேரை நீங்கள் எஃப்ஐஆர் போட்டீங்க, ஊர் மக்கள் ஒத்துருப்பாங்க
அது எப்படி கண்டிப்பாக ஒத்துக்குவாங்க?
சார்? இந்த பேசிக் அறிவு வேண்டாம். நீ கேட்குறான், உங்களால் என்ன நீ நான் வீடியோ எல்லாம் போட்டீங்க அப்படின்றான் சார்.
அப்போது ஒரு சமூகத்துக்குள்ள இந்த கேவலம் இந்த ஓட்டு பொறுக்குவதற்கு என்னென்ன வேலையெல்லாம் நடக்குது பாருங்கள்
இல்லை, இப்போ வந்து உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்காமல் 3 பேர் மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க அப்படின்னா அந்த உண்மை குற்றவாளிகள் என்ன காரணத்துக்காக அந்த உண்மை குற்றவாளிகளை மூடி மறைக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க?
சார். இது வந்து அந்த ஊரில் அவங்க ஒரு 100 பேர் சார், 100 ஓட்டு சார், அவ்வளோதான் காரணம்.
இங்க வந்து ஓட்டு வந்து
இந்த 100 ஓட்டுக்கு பின்னால் ஒட்டுமொத்த பறையர் சமூக ஓட்டும் இருக்கு, அந்த மக்களோட உணர்வு இருக்கு. இவெல்லாம் வீதிக்கு வந்து நிற்பான் அப்படின்னு அரசு நினைச்சிருந்தா இந்த முடிவுக்கு அவங்க வந்திருக்க மாட்டாங்க சார். நான் என்ன சொல்றேன் சார், நீங்க குற்றவாளின்னு ஃபிக்ஸ் பண்ணுங்க சார். அதை பொது வழியில வந்து ஒரு பொது புத்தியை உண்டாக்குறீங்கல்ல, அதுல ஏன் ஒரு இன்டென்ஷன் இருக்கக்கூடாது? நாளைக்கு வந்து இது ட்ரையல், இது இதே மாதிரி இந்த 3 பேருமே குற்றவாளிகள் ட்ரையலுக்கு போனால் கூட இது நிற்காது. ஆனால் ஒரு பதட்டம் இன்னைக்கு ஏற்பட்டுச்சு இல்லை? ஒருத்தன் மூஞ்ச நீங்கள் நாங்கள் ஒருத்தன் பார்த்துக்க முடியுமா? இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி அளவோட பேசுகிறேன், இருக்கிறத பேசணும்னு வச்சுங்க. எவ்வளோ பெரிய அசிங்கம் இது, எவ்வளோ பெரிய முரணாகி எங்களுக்குள்ள ஒருத்தனுக்குள்ள ஒருத்தன். இப்போ தான் அப்படி இப்படின்னு ஏதோ கொஞ்சம் ஒத்துமை வருது. நம்மளாம் ஒன்றா இருக்கணும், தமிழெல்லாம் ஒன்றா நிற்கணும்னு வருது. அதை சிதைக்கக்கூடாதுன்னு நாங்கள் வந்து மனவேதனையை வந்து அடக்கிக்கின்னு அப்படி அமைதியாக இருக்கிறோம்.
இப்போ இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா அந்த கிராமம் முழுவதுமே அந்த தலித் மக்களை பொறுத்த வரைக்கும் அந்த 3 பேரும் குற்றவாளிகள் இல்லை அப்படிங்கிற ஒரு போராட்டத்தை கையில எடுத்திருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் தமிழகம் முழுவதுமே பெரிய ஒரு அதிர்வலையை உருவாக்கியிருக்கு. குறிப்பாக தலித் சமுதாய மக்கள் மத்தியில வந்து
அப்போல்லாம் இல்லை சார், நீங்கள் வேணால் சொல்லலாம், அப்போல்லாம் இல்லை சார்,
இல்ல தலித் சமுதாய மக்கள் சிந்திப்பாங்க இல்லையா, நம்முடைய
இல்லை சார், இல்லை சார். அதுதான் சார் பிரச்சனை எங்களுக்கு. ஏன் அந்த காட்டுக்கத்தல் கத்தினுக்கிறோம்? வேங்கை வயலில் இந்த பிரச்சனை நடந்தது சார். சுற்றி காலனி இருக்கு, ஒரு காலனியாவது வெளியில் வந்து உட்காந்துதா என்ன உயிர் போயிடுமா? எத்தனை பேரை சுற்றுவாங்க? அதுதான் சார் எங்களோட பலவீனம், இவர்களின் பலம். ஆனால் மாற்று சமூகத்தில் கொஞ்சம் பேர் இருப்பாங்கல்ல, எல்லாரும் நீங்கள் வந்து நிற்கிறான் பாருங்க. நீங்கள் யூடியூப்பை தரங்க, இது இப்படி நடந்திருக்காது அப்படின்னு பேசுகிறவங்க கொஞ்சம் பேர். சிக்கனானோடா இருக்கட்டும் மேலே பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம் தான் சார் நிறைய பேர். அதுதான் எங்களுக்கு பிரச்சனை இப்போ. அப்போது இதை வந்து சரியாக இவர்கள் கையாளையோ, அட்லீஸ்ட் வேற யாரையாவது ஒரு 3 பேர் போட்டுருந்தா கூட பரவாயில்ல. முதல்லேருந்து இவங்கள தானே நீங்கள் குற்றம் சாட்டுறீங்க. சார்? ஒரு காவலர் அவருக்கு தெரியாது, ஒரு போலீஸ்காரர், டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. எப்பயுமே பொதுவாக எவ்வளோ பெரிய கிரிமினலாக இருந்தாலும் அவன் அந்த குற்ற நடவடிக்கையில் ஈடுபடும் போது ஏதாவது ஒரு எவிடன்ஸை அவனை மீறி மறந்து கூட விட்டு போயிடுவான், எல்லாமே வந்துடும் சார். அப்படி இருக்கும்போது ஒரு காவலருக்கு அது தெரியாது.
இன்றைக்கி வந்து இந்த மாதிரி நான் இப்படி கூட சொன்னேன், அந்த 3 பேர் பற்றி கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஒட்டுமொத்தமாக இந்த சமூகமே இந்த மாதிரி புத்தி கொண்டது அப்படின்னு இன்றைக்கி பேசுகிறாங்க. இது எப்படி நம்ம ஏற்றுக்கிறது? இப்போ இதுலேருந்து ஒரு 4 பேர் கண்ணாமண்ணான்னு பேசினான்னு வச்சுங்க, என்ன நடக்கும்? திரும்பவும் ஒரு முரண் தானே ஏற்படும் சார். நானும் ஒரு 5-6 பேர் எல்லாமே அழுகுறாங்க சார். நாங்கள் எப்படி வெளியில் தலை காட்டுவோம், இந்த மாதிரி சொல்லிட்டாங்களே அப்படின்னு அந்த ஊர் மக்கள் அழுகுறாங்க. வேறு என்ன பண்ண முடியும் அவங்களால? எல்லா அரசியல் கட்சிகளும் இங்கே வந்து ரெட்டை வேரம் போடுறாங்க. நம்ம என்ன தான் பண்ணுறது?
கடந்த தேர்தல்லையே அந்த வேங்க வயலில் இருக்கக்கூடிய மக்களை பொறுத்த வரைக்கும் தேர்தலை புறக்கணிப்பு பண்றாங்க. அப்போ இந்த மக்கள் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ஏத்துக்குவாங்களா? இனி நடக்கக்கூடிய தேர்தல்களை ஏத்துக்குவாங்களா? திருமாவளவன் அவர்களுக்கு ஆதரவு இருக்குமா? அல்லது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தலித் மக்களுடைய ஆதரவு திருமாவளவனுக்கு இல்லாமல் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
அதாவது நான் அரசியல்வாதிகளை பற்றி ஒரு சின்ன விஷயத்த சொல்கிறேன். ஒரு மிகப்பெரிய புயல் அவர். அந்த புயல் கூட நாங்கள் வந்து ஒரு குறும்படம் பார்க்குறோம். அது 8 நிமிட குறும்படம். வடபழனியில் ஒரு இந்த ப்ரீவியூ தியேட்டர்ன்றாங்களா, பெரிய தேட்டர், அதில் உட்காந்து பார்க்குறோம் சார். அவர் இன்னொருத்தர், நான் இந்த பக்கம் உட்காந்துங்கிறேன். அந்த பக்கம் அந்த படத்தை தயாரித்தவர் உட்காந்துக்கிறார் சார். 8 நிமிஷம் படம் ஓடுது. அவருக்கு சரியாக விளங்கலை தலைவருக்கு. திருப்பியும் போட சொல்கிறார், திருப்பியும் போடுறாரு. அப்போது அவர் பேசுகிறது நான் பக்கத்தில் உட்காந்தாலும் எனக்கு கேட்குது. அவங்க டிஸ்கஸ் பண்ணிடுறாங்க, இது என்ன, யார், எப்படி, ஏது, என்ன ஏதுன்னு கேட்டுட்டு படம் முடிஞ்ச பிறகு எல்லோரும் பேசுவாங்கல்ல சார். மேடையில் போய் அரை மணி நேரம் அந்த படத்தில் வருகிற நாயன்கிறான்ல, அவன் கூடயே ஒன்று மண்ணா இருந்தால் ஒரே ரூமில் இருந்த மாதிரி பேசுகிறார். அவருக்கு இவர் உதவி செய்ததாகவும், அவருக்கு இக்கட்டான சொல்லி இவர்கிட்ட கேட்டதாகவும், என்னவோ இவர் தான் அவருக்கு மாஸ்டர் மாதிரி, இவர் தான் டெய்லி அந்த ரிப்போர்ட்டை இவர்கிட்ட கொடுத்துட்டு இவர் மறுநாள் என்ன பண்ணணும் அப்படின்னு இவர் கொடுத்த மாதிரியும் அந்த ஈழ போராட்டத்தில் சார் அப்படி பேசுகிறார் சார். இப்போது அந்த கூட்டத்தில் இவர் ஒருத்தர்கிட்ட கேட்டார்ல, அவருக்கு தெரியும், ஐயோ என்ன இருந்தாலும் இப்போ தான் நம்மகிட்ட கேட்டிருந்தான், அவருக்கு தெரியும். பக்கத்தில் உட்கார்ந்து எனக்கு தெரியும். எங்கள் 2 பேருக்கும் நடுவில் உட்காந்து ஒரு படத்தை பார்த்தாரா அதை கவனிச்சாரான்னு தெரியல சார். அப்படியே மேக்சிமம் நான் ஒரு 4 பேருக்கு தெரியும் சார். அங்கே ஒரு 400 பேர் இருந்திருப்போம். இந்த 4 பேரை தவிர மிச்சம் 396 பேர் என்ன நினச்சிருப்பான், அண்ணன் கூடயே இருந்திருக்காரையா, அண்ணனுக்கு தெரிஞ்சவனாயா. இதுதான் சார் அரசியல்வாதிகளின் புத்தி. அதை மாதிரி தான் ஒருத்தர் அங்கே போய் கழட்டல, ஒரு 3 பேர் உள்ளே போனாங்களாம் சார். உண்மையிலே விடுதலை சிறுத்தைகள்லேயே வந்து இதுக்காக நொந்து போயிருக்கிற தோழர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க சார். ஆனால் நீங்கள் சொல்கிற அளவுக்கு இல்லைங்க. உடனே வெளியில் செய்தி எடுப்புறாங்க, வேங்க வெளியில் விடுதலை சிறுத்தைகள் போராட்டம். இது எல்லாமே திட்டமிட்டு நடத்தப்படுகிறது. நான் தான் சொன்னேன்ல, ஒரு 2 பேருக்கு இதில் ரிலீஃப் தேவைப்பட்டது. ஒன்று நம்முடைய முதல்வர், அடுத்து அண்ணன் திருமாவளவன்.
ரெண்டு பேருக்கும் இப்போ ரிலீஃப் ஆகியிருக்காங்க. இப்போ எத்தனை நாள் கத்துவாங்க, எத்தனை நாள் பேசுவாங்கன்றீங்க நீங்கள்? நானும் சும்மா இல்லைல்ல, நானும் சிபிஐ தானே கேட்டேன். அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. தலை இதுபடி நடக்கணும்னு விட்டு போக வேண்டியதுதான்.
பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய வாசகர்களுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.